அன்னபூர்ணியை வந்து என்னைக்குமே அலட்சியம் பண்ணக்கூடாது. சாப்பாடு என்னைக்கு மிச்சம் இருக்கணும். நிறைய பேர் இந்த சாப்பாடை வீண் பண்றதுல முதல் ஆளு. அடுத்து தானும் திங்க மாட்டான், அடுத்தவனுக்கும் தர மாட்டான். அதை கொண்டு போய் சாக்கடையில் போடுவானே தவிர அதை நாலு பேர் கொடுத்தா புண்ணியம் உண்டு. நூறு இட்லி இருக்குது, வேற யாருமே கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு பதினஞ்சு இட்லியை சாப்பிட்டுவிட்ட, இருபது சாப்பிட்டுவிட்ட, மிச்சம் எண்பது இட்லியை கொடு. அதை வச்சிருந்து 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 பூசணம் முடிச்சு அது பச்சை பாக்டீரியாலாம் முடிச்சு நாய் கூட மோந்துவிட்டு ஓடி போயிடும். அப்புறம் கொண்டு போய் போடுவான், நாய்க்கு போடுவான். இந்த பிரெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா காஞ்சி கருவாடாக போயிடும். அதை கொண்டு போய் நாய்க்கு போடுவான். அது பார்க்க முடியும். ஏய் மனசார சொல்றேன்டா, அடுத்த பிறகு நீ இந்த மாதிரி பிறந்து என்ன இதை கொண்டாந்து போடுறியே, ஏன் என்ன அது கொஞ்சம் நல்லா இருக்கும்போது ஸ்மூத்தாக இருக்கும் போதே போடுங்களேன்.